Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் DrAnbuGanapathi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், thank you.
So இன்றைய நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு கொரோனா தொற்று அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. நாளுக்கு நாள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது, இறப்புகளும் அதிகமாகுது அப்படின்னே சொல்றாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொரோனா தொற்று, அதாவது இன்னைக்கு வந்து ஜூன் 10. ஸோ நேற்றைய நிலவரப்படி 324 பேருக்கு கொரோனா தொற்று வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுல 3 பேர் உயிரிழந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமா வந்து 6500 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ நாளுக்கு நாள் இது அதிகமாயிட்டே வருது. ஸோ மறுபடியும் இந்த கொரோனா தொற்றுல இருந்து நம்மளை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான சித்த மருந்துகள் இருக்கு, இதை நம்ம எப்படி எல்லாம் பயன்படுத்தலாம்?
வணக்கம். Cosmo Health நேயர்களுக்கு என்னுடைய இந்த தருணத்துக்கு ஏற்ற கேள்வி எழுப்பி இருப்பதை நினைத்து பாராட்டுகிறேன். இந்த கொரோனா பெருந்தொற்று என்பது இனி காலம் முழுக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று. நான் 2002 வரைக்கும் இருந்த கொரோனா வைரஸ், கொரோனா வைரஸுங்கிறது ஒன்றும் இல்லை, சளி வைரஸ். சாதாரணமாக காய்ச்சல் சளியை தருகிற வைரஸுக்கு பேர் தான் கொரோனா வைரஸ்.
ஆனா உயிரிழப்பு வரைக்கும் ஏற்படுதே சார். சாதாரண சளி.
அது ஏன் அந்த சார்ஸ் என்று 2002 ஒரு கொரோனா வைரஸ் வந்தது பாருங்கள், சார்ஸ்ன்னு சொன்னாங்களே, அது ஒரு நியூ விருலண்ட் வெரைட்டி. அதில் பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டது. அதுக்கு அடுத்து 2020 வந்த ஒரு கொரோனா வைரஸினுடைய பாதிப்பு covid-19 சொல்லுவாங்க. அதில் alpha virus, delta virus, Omicron virus என்று அதில் பல வேரியன்ட் இருக்குது. அதில் மிக கொடுமையான கொத்து கொத்தாக மக்கள் செத்து போவதற்கு காரணமாக இருந்தது எதுன்னா டெல்டா வைரஸ். இப்போது இந்த கொரோனா வைரஸினுடைய தொற்று காலங்காலமாக இருந்து கொண்டே இருக்கிறது. நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இடைப்பட்ட காலத்தில் நிறைய வேரியண்ட், கொரோனா வைரஸின் வேரியண்ட் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அவைகள் எல்லாம் பெரிதளவில் உயிரிழப்பை ஏற்படுத்தவில்லை. சளி, காய்ச்சல், மூச்சு இழப்பு இதெல்லாம் இருந்தாலும் கூட வழக்கமாக இருக்கிற நோய் எதிர்ப்பு மருந்துகளுக்கு அவைகளெல்லாம் கட்டுப்படுகின்றன. இப்போ அதிகமாக அச்சுறுத்துகிற வகையிலே மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிற ஒரு தொற்று எதுன்னா இப்போ இந்த ஒமிக்ரான் XVE என்கின்ற ஒரு வெரைட்டி.
அது ஜெர்மனில் தோன்றியது. இப்போ மிக வேகமாக 27 நாடுகளில் 3-4 கண்டங்களிலே அதை கண்டறியப்பட்டு விட்டது. உலகம் முழுக்க அதுக்குள்ளே பரவி விட்டது. அப்படின்னு என்னென்னா வெகு வேகமாக பரவுகிறது. It's spreading very fast, highly infectious. அந்த வகையில் எல்லா கரோனா தொற்றையும் பீட் பண்ணுற அளவுக்கு இது தொற்றுகிறது, வேகமாக பரவுகிறது. ஆனால் பெரிய உயிர் சேதம் ஏற்படுத்துகிறதா என்பதற்கு இன்னும் சரியான சான்றுகள் வரவில்லை.
இது ஒமிக்ரானோட உருமாற்றம் தானே?
ஒமிக்ரான் ஒன்று உருமாற்றம் தான். இந்த உருமாற்றம் இதை ஹைபிரைடு விருலண்ட் வைரஸ் என்று சொல்லுகிறார். ஹைபிரைட், இந்த வேரியேஷனே ஒரு ஹைபிரிடைசேஷன். ஏற்கனவே இருந்த கொரோனா வைரஸ் ஒன்றோடு ஒன்று இனக்கலப்பினாலே உருவான ஒரு புது வகையான விருலண்ட் வேரியன்ட் என்று சொல்லுகிறார்கள். இப்போ இந்த கொரோனா வைரஸ் தாக்கினா என்னென்ன சிம்டம் இருக்கும், அது நம்ம கண்டிப்பாக பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் symptom cold, cough and congestion. சளி இருக்கும், இருமல் இருக்கும் தொண்டையில், அதோட கூட நெஞ்சிலே சளி கட்டும், அந்த கன்ஜஷன் வரும். அடுத்தது சிலருக்கு டயரியா போகும், சிலருக்கு ஃபீவரோடு சேர்ந்து சில்னஸ் வரும், குளிரோடு சேர்ந்து குளிர் காய்ச்சல். அப்போது அடுத்தது கொஞ்சம் சிவியர் ஆகிற போது நுரையீரலில் சளி கட்டும், அப்போ மூச்சு திணறல் ஏற்படும், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத் வரும். அதுக்கு அடுத்த நிலையில் அவர்களுடைய நினைவு தடுமாற்றம் வருகிற அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிற வாய்ப்பு உண்டு.
இதெல்லாம் சீக்கிரமாவே நடந்துரும்.
அதுக்கு இன்னும் சரியான சான்றுகள் வரல. ஆனால் இப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் வருகின்றன. சாதாரணமாக நுரையீரலை பலப்படுத்தி நோய் எதிர்ப்பாற்றலை வளர்த்து கொள்வதற்கு மூச்சு பயிற்சி ஒரு சிறந்த மருந்து. எல்லாரும் செய்யலாம். மூச்சு பயிற்சி என்ன? மூச்சை இழுத்து கொஞ்ச நேரம் வச்சிருந்து திரும்ப மூச்சை வெளியில் விடுறது. மூச்சை இழுக்கிற நேரத்தை விட மூச்சை விடுற நேரத்தை அதிகப்படுத்துதல். இப்படி மூச்சை இழுத்து மூச்சை வச்சிருந்து மூச்சை விட்டால் அதுக்கு வாசி யோகம்னு பேர். அதை பிராணாயாமான்னு சொல்லுவாங்க. அது நிறைய கணக்கு 1:4:2 அப்படி தான் செய்யணும்னு இல்லை. பொதுவாக மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சியில் நிறைய இருக்கிறது. அது உங்களுக்கு எது சாத்தியமாக இருக்கிறதோ ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சியை கட்டாயமாக செய்யுங்க. மூச்சு பயிற்சி உங்கள் சளி தொற்றினை தடுப்பதற்கும், சளி தொற்றுக்கு நீங்கள் மருந்து எடுத்துக்கொள்ளுகிற போது அந்த மருந்து உங்களுக்கு நன்றாக வேலை செய்வதற்கும் துணையாக இருக்கும். அப்போது சித்தர்களினுடைய கருணையினாலே எனக்கு தோன்றியது 3 சித்த மருத்துவத்தில் இருக்கிற தயாரிப்புகள். ஒன்று நிலவேம்பு குடிநீர், இன்னொன்று கபசுர குடிநீர், இன்னொன்று வாதசுர குடிநீர். இந்த 3 சித்த மருத்துவத்தில் சித்த வைத்திய திரட்டு என்கின்ற புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மூன்றுமே சளி, காய்ச்சல், இருமல், மூச்சு இளைப்பு இவைகளை சரி செய்கிற ஆற்றல் பெற்றது.
ஓகே, இதை நம்ம எப்படி தயாரித்து குடிக்கணும் சார்? இதுலதான் நிறைய பேருக்கு சந்தேகம். எந்த அளவு எடுத்துக்கணும், எப்படி அதை ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த அளவுல குடிக்கணும், எந்த நேரத்துல குடிக்கணும்?
நிலவேம்பு குடிநீரில் நிலவேம்பு, வெட்டிவேர், விலாமிச்ச வேர், கோரைக்கிழங்கு, சந்தனம், பற்பாடகம், பேய்ப்புடல், சுக்கு, மிளகு, 9 மூலிகைகள் அதில் அடங்கி இருக்கிறது. இது காய்ச்சலை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் உடையது, சளி தொற்றை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் உடையது. அறிவியல் சான்றுகளும் இப்போ வந்துடுது. நான் ரொம்ப பிரபலமானது எதுன்னா கபசுர குடிநீர். மூளைக்கு மூளை கபசுர குடிநீரை எல்லோரும் வைத்துக்கொண்டு இலவசமாக வழங்கினார்கள். அந்த கபசுர குடிநீரில் என்ன இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அக்கரகாரம், ஆடாதோடா, சுக்கு, திப்பிலி, லவங்கம், கோஷ்டம், வள்ளி, முள்ளி, வட்டத்திருப்பி, கடுக்காய் காஞ்சொரி, நிலவே, கடுக்காய் காஞ்சொரி, சீந்தில், சிறு தேக்கு, கோரைக்கிழங்கு, நிலவேம்பு, 15 மூலிகைகள். இந்த 15 மூலிகைகளும் கபத்துக்கும் காய்ச்சலுக்கும் தொடர்புடைய மூலிகைகள். அது எப்படி என்பதை நான் சொல்கிறேன் பாருங்கள். அடுத்தது வாதசுர குடிநீர். வாதசுர குடிநீரில் இந்த ரெண்டிலும் இல்லாத ஒரு சிறப்பு என்ன இருக்குன்னா, ஆடாதோடா இருக்கிறது, அதிலே அத்தோடு கூட தாளிச்சப்பத்திரி இருக்கிறது. நிலவேம்புக்கு ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலேட்டான்னு பேர். அதில் ஆண்ட்ரோகிராஃபலைடு என்று ஒரு சத்து பொருளை பிரித்தெடுத்தார். இந்த ஆண்ட்ரோகிராஃபலைடு is antiviral, antipyretic. என்ன சொல்கிறான், இந்த வைரஸை தடுப்பாற்றலும் காய்ச்சலை தடுக்கிற ஆற்றலும் அதற்கு இருக்கிறது என்று ஆராய்ச்சி முடிவுகள் நிரூபித்து நிறைய ஆய்வு முடிவுகள் வந்து விட்டன. இதை எப்படி சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள்னு தெரியல. எத்தனையோ மூலிகை இருக்குது, ஏன் இவங்க நிலவேம்பு சொல்லணும்? அதில் என்னென்னமா, இந்த covid தாக்கினால் வாதம், பித்தம், கபம் என்கின்ற 3 நாடிகளும் பாதிக்கப்பட்டுவிடும். வாதசுரம் நீரேற்றம் மாற்றும் சுரத்தோடம் காதமென ஓட கடத்தும் காண், பித்த மயக்கம் அறுக்கும் பின்பு தெளிவை கொடுக்கும் சுத்த நிலவேம்பின் தொழில். நிலவேம்புக்கு ஒரு தொழில் இருக்கிறது, அது வாதசுரம். வாதசுரம் என்பது உடலில் வலியோடு சேர்த்து நுரையீரலை தாக்குகிற சுரம் வாதசுரம். நீரேற்றம், எடிமா, சளி கட்டி கொண்டது, நிமோனியா வந்து விட்டது, மூச்சு இழப்பு வந்து விட்டது, நுரையீரலில் காற்று தான் இருக்கணும், சளி இருக்கக்கூடாது. ஆடாதொடா என்று ஒரு மூலிகையை சேர்த்துரும். ஆடாதொடா மிகச்சிறந்த கப நிவாரணி. சளிக்கு சளியில் ஆடாதொடா 2 இலையை போட்டு கஷாயம் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க, சளி சரியாக போயிடும். அப்போது ஆடாதொடாவுக்கு இவ்வளோ சக்தி இருக்கிறது என்பதை அறிவியல் உலகம் ஏற்றுக்கொண்டது. அறிவியல் உலகம் என்ன சொல்லுது? ஆடாதொடாவுக்கு பேர் ஆடாதொடா வேசிக்கா. இந்த ஆடாதொடா வேசிக்காவில் வெசிசின் என்று ஒரு வேதியியல் மூலக்கூறை பிரித்தெடுத்தார்கள். இந்த வெசிசினுக்கு என்ன பண்பு இருக்கிறது? ஆன்டி ஸ்பாஸ்மோடிக், மூச்சு இழப்பு வாங்கிறத தடுக்கும்.
ம்.
இப்போ கோவிடுக்கு அஃபெக்ட் ஆனால் நமக்கு என்ன நடக்கிறது? இழப்பு எடுக்கிறது. அப்போ கபசுரத்தை மட்டுமல்ல, மூச்சு இழப்பையும் சரி பண்ணும். சளியினாலே வருகிற ஜன்னி கடைசியில் என்ன ஆகிறது? ஜன்னி வந்து அவர்கள் இறந்து போகிறார்கள். அப்போ இதையெல்லாம் கட்டுப்படுத்தி நுரையீரல் கட்டுகிற சளியை அகற்றுகிற ஆற்றல் ஆடாதோடா. ஆடாதோடா பணமை அறுக்கும் வாதம் முதல் கோடானு கோடி சுர கோது அழிக்கும் ஜன்னி மிகுத்து எழுந்த வாதம் 13 தொலைக்கும் அகத்து நோய் போக்கும் அரி. அகத்திலே இருக்கிற நோய், உள்ளே இருக்கிற நோய், கபம் கட்டி கொள்வதனாலே மூச்சு திணறல் வருகிற நோய், சளி நோய், அதனாலே வருகிற மூச்சு இளைப்பு, அதனாலே வருகிற ஜன்னி, இதையெல்லாம் கட்டுப்படுத்துகிற ஆற்றல் இந்த ஆடாதோடாவுக்கு இருக்கிறது. சித்தர்கள் சொன்ன மொத்த மூலிகைகளையும் எதில் இருக்கிறது? கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், வாதசுர குடிநீர், இதை எல்லாத்தையும் எல்லா மக்களையும் யூஸ் பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அதற்காக என்ன பண்ணேன், இவைகளையெல்லாம் சரியான அளவிலே சேர்த்து கோரோ என்று ஒரு சிரப் தயாரித்தேன். அதில் ரெண்டு வகையாக பண்ணேன். ஒன்று சுகர் ஃப்ரீ, டயபெட்டிக் உள்ளவங்களும் சாப்பிடலாம், சுகர் ஃப்ரீ. இன்னொன்று நார்மல் சுகரில் தயாரிப்பது, ரெண்டு ஃபார்மில். அதிலே என்னென்ன மூலிகைகள் இருக்கின்றன? நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர், வாதசுர குடிநீரில் இருக்கிற பிரைமரி டாப் ஹெர்ப்ஸ் அவைகளையெல்லாம் சேர்த்து அதில் இருந்து கோரோ என்று ஒரு சிரப் பண்ணேன். அந்த சிறப்பு என்னன்னா, எந்த சளி இருந்தாலும் சாப்பிடலாம், மூக்கடைச்சிட்டு இருந்தால் சாப்பிடலாம், ஆஸ்மா இருந்தால் சாப்பிடலாம், இழப்பு இருந்தால் சாப்பிடலாம், தும்மல் இருந்தால் சாப்பிடலாம், மூக்கில் நீர் கொட்டினா சாப்பிடலாம், எல்லாம் சரியாக போகுது. ஏன்னா சுவாச பாதையை, சுவாச உறுப்பை ஆரோக்கியப்படுத்துகிற மூலிகைகள் இதெல்லாம். அப்படிப்பட்ட மூலிகைகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து தான் ரெடி டு யூஸ். இன்றைக்கி மக்களுடைய டெண்டன்சி என்ன, எதாக இருந்தால் ரெடி டு யூஸ். அதெல்லாம் யாரையா போட்டு கஷாயம் போட்டு காய்ச்சி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரெடி டு யூஸ் இருக்கிறதா, யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதா, கசப்பில்லாமல் குடிக்கிறதுனால மருந்து மருந்து மருந்தாக இருக்கணும் இல்லை, மருந்து கூட சுவையாக இருக்கணும், பானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே, இது எப்படி பயன்படுத்தலாம் சார்?
இதை எப்படி பயன்படுத்தணும்னா, ஒரு 10 வயதிலிருந்து 15 வயதுக்குள்ளே இருப்பவர்களாக இருந்தால் 15 ml காலையில் ஒரு வேளை எடுத்தால் போதும். ஒரு 15 வயதுக்கு மேலே இருந்தால் காலை மாலை 2 வேளை 15 ml எடுக்க வேண்டும். எப்போ? நோய் எதிர்ப்பாற்றலை பெறுவதற்கு. சளி தொற்று இல்லை, கொரோனா பயம் இல்லை, கொரோனா தொற்று இருப்பதாக எந்த விதமான தடயமும் இல்லை. அந்த சமயத்தில் எல்லோரும் என்ன பண்ணணும், தினம் இதை காலையில் 15 மில்லி குடிச்சிடணும். சளி தொற்று வந்து மூச்சு இளைப்போடு இருப்பவர்களாக இருந்தால் 3 வேளையும் ஒரு வேளைக்கு 15 ml எடுக்க வேண்டும். சித்தர்கள் சொன்ன ஆச்சரியம் என்னன்னா, அப்படியே covid சிம்டத்தை ஒரு மூலிகைக்கு அப்படியே சொல்லுகிறார்கள். ஈழை இருமல் இழுப்பு சுவாசம் அரும் ஈழை, சளி, இருமல், இரைப்பு, சுவாச காசம். ஈழை இருமல் இழுப்பு சுவாசம் வரும் வாழை ஒத்த கண்ணாய் வழுத்த கீழ். சொல்லும்போது கூட சித்தர்கள் என்ன பண்ணுவார்கள், மருத்துவத்தை சொல்லும்போது கூட அவர்கள் அந்த அந்த பெண்ணுடைய அழகை வர்ணிக்க தவறியதில்லை. இந்த கரும்புள்ளியை சேர்த்துருக்கிறோம், இதில் நம்முடைய கோரோவில் சேர்த்துருக்கிறோம். அப்போது கோரோ என்பது ஒரு வரப்பிரசாதம், சளி தொற்றை வராமல் தடுக்கும். இந்த தொற்று வருவதற்கு முன்னே வீட்டில் வாங்கி அதை வைத்துக்கொண்டு எல்லோரும் பருகுவது நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் ஆயுள் பாதுகாப்புக்கும் உதவும். உடனே இது கொரோனாவுக்கு இதை சாப்பிட்டா போதும்னு நான் சொல்லலை. நுரையீரலை பலப்படுத்தும், சளி தொற்றை நீக்கும், உனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு readymade ready to use preparation தான் கோரோ. I made it available in the name of Siddhars for the world community to save their life.
Sir, இந்த கபசுர குடிநீரை வந்து பயன்படுத்தக்கூடிய முறை என்ன? யாரு எந்த அளவுல எப்பெல்லாம் இதை பயன்படுத்தலாம் சார்?
இந்த கபசுர குடிநீரை எப்படி சாப்பிடுவது என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். அது என்னன்னா 6 கிராம் 6 கிராம் போட்டு நம்ம எடை போட்டு வீட்டிலெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஒரு டேபிள் ஸ்பூன், டேபிள் ஸ்பூன் வந்து மேசக்கரண்டி, டீஸ்பூன்னா 2 டீஸ்பூன், 500 மில்லி தண்ணி, அரை லிட்டர். அதில் இதை போட்டு மூடி கொதிக்க வைக்க வேண்டும். கொதிக்க வைத்து 125 மில்லியாக சுண்ட வைத்து வடிகட்டி அதை காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை குடிக்கலாம். இதுவே ஒரு சின்ன குழந்தைகளாக இருந்தால் ஒரு தேக்கரண்டி அந்த எக்ஸ்ட்ராக்டை கொடுத்தா போதும், இது அந்த கஷாயம் கொடுத்தா போதும். கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் 2 தேக்கரண்டி கொடுக்கலாம். அந்த 125 ml என்பது உங்களுக்கு தெரியும் எவ்வளோன்னு சொல்லி. பெரியவர்கள், கடுமையான சளி தொற்று உள்ளவர்கள் 125 ml சாப்பிட்டாகணும். ஆனால் 2 வேளையும் புதிதாக தயாரிப்பது சிறந்தது.
ஆமா, ஒட்டுமொத்தமா ஒரே முட்டா கொதிக்க வச்சு வச்சிடக்கூடாது.
வச்சு வச்சோன்னா ஏன்னா இப்போ நாம் பண்ணுறோம்னாமா, நாம் வந்து அதுக்கு வேண்டிய அந்த சிதைந்து போகாமல் இருப்பதற்குரிய மூலப்பொருட்களை எல்லாம் சேர்த்து இந்த கெட்டு போகாமல் இருக்கிற வகையில் அதை தயாரிக்கிறோம். நான் வீட்டில் தயாரித்து வச்சோன்னா கெட்டு போயிடும். அதே போல தான் நிலவேம்பு குடிநீருக்கும் இதே ஃபார்முலா தான், வாதசுர குடிநீருக்கும் இதே மாதிரி கஷாயம் தயாரிப்பது தான். இப்போ சிலர் என்ன சொல்லுவார்கள், நான் இந்த கபசுர குடிநீர் சாப்பிட்டால் எனக்கு அதிக வெப்பமாகி விடுகிறது, உடல் உஷ்ணமாகி போகிறது. உடல் உஷ்ணமாகும், உஷ்ணம் தானே குளிர்ச்சியை நீக்கும் ஆகும், அது சைடு எஃபெக்டே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி அளவை குறைத்து கூட்டி சரி செய்து கொள்ள வேண்டும்.
ஓகே, இது எந்த நேரத்துல குடிக்கலாம்? காலையில தான் குடிக்கணுமா இல்ல வெறும் வயிற்றுல தான் குடிக்கணுமா? அந்த மாதிரி.
உணவு உண்பதற்கு ஒரு 15-20 நிமிடம் முன்னர் காலை மாலை 2 வேளை, காலை இரவு 2 வேளை சாப்பிடலாம். இல்லைன்னா உணவுக்கு பிறகும் சாப்பிடலாம், அரை மணி நேரம் கழித்து அப்படி சாப்பிடலாம்.
ஓகே, இப்போ இது இல்லாம வேற நோய்கள் எங்களுக்கு இருக்கு, டயபெட்டிக் இருக்கு, தைராய்டு இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நாங்க மருந்து எடுத்துட்டு இருக்கோம், அதோட சேர்த்து இதை சாப்பிடலாமா?
நல்ல பொருத்தமான கேள்வி. ஏன்னா இப்போ நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னென்னா, எனக்கு ஏற்கனவே கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, நான் ஏற்கனவே சர்ஜரி பண்ணிக்கிட்டு எனக்கு வந்து கேன்சர் ப்ராப்ளம் இருக்குது, ஏற்கனவே எனக்கு நிறைய ரத்தத்தில் சர்க்கரை சத்து அதிகமாக இருக்கிறது, இப்படி பல நோய்கள், பிளட் ப்ரெஷர் இருக்கிறதுக்கெல்லாம் மருந்து சாப்பிட்றேன் என்று பலர் சொல்வார்கள். எதற்கு நீங்கள் என்ன மருந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்களோ அவைகளை நிறுத்தாதீர்கள். அந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டே இந்த கபசுர குடிநீரையோ நிலவேம்பு குடிநீரையோ வாதசுர குடிநீரையோ எடுத்துக்கொள்ளுங்கள். எடுக்கும்போது என்ன செய்ய வேண்டும்? எந்த கெடுதியும் வராது. No side effect, I give assurance that. என்ன சைடு எஃபெக்ட் மாதிரி இருக்குன்னா வெப்பம் கூடும். அப்போ நீங்கள் சாப்பிடும்போது ஒரு கண் எரியுது, கொஞ்சம் வெப்பம் கூடுதுன்னா டோஸை குறைச்சிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க சாப்பிட்லாமா? பாலூட்டி கொண்டு இருக்கிற தாய் சாப்பிட்லாமா? யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். என்ன மருந்து ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருந்தாலும் சாப்பிடலாம். ரெமிடேஸ்வர் எடுத்துக்கொண்டிருந்தாலும் சாப்பிடலாம், அல்லது நீங்கள் ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் சாப்பிடலாம். இது எந்த ட்ரக் இன்டராக்ஷனும் ட்ரக்கோட ரியாக்ஷன் பண்ணாது. ஏன்னா இதெல்லாம் மூலிகை பொருள்கள், அன்றாட நாம் சாப்பிடுகிற சத்து பொருள்கள். இப்போ இதில் எந்த கெடுதியும் வராது, தாராளமாக பயன்படுத்தலாம்.
ஓகே, இந்த கபசுர குடிநீர், நிலவேம்பு இது எல்லாமே சூடாதான் குடிக்கணுமா சார்?
கொஞ்சம் சூடாக சாப்பிட்டோம்னா குடிக்க அவ்வளவு கசப்பு தெரியாமல் இருக்கும். ஏன்னா இதில் எல்லாவற்றிலும் கசப்பு இருக்கிறது. அதனால் இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கஷ்டம். அதானே நான் சொன்னேன், கொரோனா பண்ணதோட நோக்கமே அது பேலட்டபுளாக இருக்கணும், ரெடி டு யூஸாகவும் இருக்கணும், யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், சாப்பிட நல்லா இருக்கணும்னு. இப்போ இதில் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கசப்பு இருக்கிறது, அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கொள்ளலாம், கொஞ்சம் நாட்டு வெல்லம் சேர்த்துக்கொள்ளலாம், கொஞ்சம் இனிப்பு சேர்த்து கொடுப்பதுனாலே பெரிய பாதகம் தான். ஆனால் நிறைய இனிப்பு போடக்கூடாது. ஏன்னா இனிப்பு எதைக்கு உண்டாக்கும்? கபத்தை கட்டும். அந்த இனிப்பு இல்லாமல் சாப்பிடுவது நல்லது. வரட்டி மாதிரி இருக்குமா, கொஞ்சம் நம்ம சாயா டீ பால் சேர்க்காத டீ போட்ட அப்படி தான் இருக்கும். கொஞ்ச நாளில் பழகிடும்.
ம்.
ஆனால் அதை தொடர்ந்து அன்றாடம் எடுக்க வேண்டும்.
ம். இது எவ்வளவு நாள் வரைக்கும் எடுத்துக்கலாம் சார்?
எவ்வளவு நாள் வேணாலும் எடுக்கலாம்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில கொரோனா தாக்குதல்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா சித்தர்கள் சொன்ன மூலிகைகள் என்ன மாதிரியான மருந்துகள் இருக்கு, அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.